அனைவருக்கும் வணக்கம். அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு. இப்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த ஜோதிட கருத்தரங்கு, மீட்டிங்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துட்ருப்போம். ஆனால் தாந்திரிக முறையில் எளிமையான பரிகாரங்கள்லாம் என்னென்ன கொடுக்கலாம். இப்போ எல்லா சிஸ்டமும் அங்கங்கே போயிட்டே இருக்குது. இந்த சிஸ்டம் பார்க்குறேன், அந்த சிஸ்டம் பார்க்குறேன், எந்த சிஸ்டம் பார்த்தாலும் கண்ணன் கூறியது போல், நம்மளுடைய பரமாத்மா கிருஷ்ணன் கூறியது போல் தாந்திரியத்துக்கு எப்போவுமே ஒரு முக்கியத்துவம் உண்டு. இதில் எளிமையான பரிகாரங்கள் என்னென்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, சார் எனக்கு ராகு தோஷம் இருக்குது, திருமண தடை, ragu-கேது தோஷம் எனக்கு திருமண தடை சார். இந்த திருமண தடைக்கு என்ன ஒரு பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துர்க்கை அம்மனுக்கு, நம்மளுடைய துர்க்கைக்கு என்ன பண்ணணும், 71 தீபம், துர்க்கைக்கு 71 தீபம் போடுங்க. கண்டிப்பாக இந்த ராகு தோஷத்துலேருந்து விடுபட்டு சீக்கிரம் திருமணம் நடக்கும். சரி, ஓகே. அதுக்கப்புறம் நம்ம வந்து சார் எனக்கு இப்போ குழந்தை பாக்கியம் பிரச்சனையாக இருக்குது சார். இந்த குழந்தை பாக்கிய பிரச்சனைக்கு எளிமையான முறையில் பரிகாரம் சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். எப்படின்னா, எல்லாருக்குமே குழந்தை வேணும், ஆனால் மெடிக்கல் ரீதியாக ஃபிட்டாக இருக்கீங்கன்னு முதல்ல பார்த்துக்கணும். மெடிக்கல் ரீதியாக ஃபிட்டாக இல்லாமல் பரிகாரத்துக்கு போனீங்கன்னா ஒன்றும் கதையாகாது. அப்போ என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணிக்கிட்டால் நல்லாயிருக்கும்? அப்போது இந்த குழந்தை பெரிய ஆஸ்பத்திரியில் இருக்கக்கூடிய, எப்படின்னா பெரிய ஆஸ்பத்திரிகளில் இருக்கக்கூடிய பிரசவ வார்டில், அந்த பிரசவ வார்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கோ அல்லது குழந்தைகளுக்கோ ஏதாவது உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களை செய்யலாம். இல்லை அதை தாண்டி வேறு ஏதாவது பரிகாரம் வேணும் அப்படின்னா பள்ளி குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த அன்னதானம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. இது வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இதை தாண்டியும் ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. என்ன அப்படின்னா, சார் எனக்கு பங்குச்சந்தையில் வெற்றி பெறணும் அப்படின்னா திருநங்கைக்கு வளையல் வாங்கி ப்ரெசென்ட் பண்ணுங்கள். பங்குச்சந்தையில் ஜெயிக்கணும் அப்படின்னா திருநங்கைக்கு வளையல் வாங்கி ப்ரெசென்ட் பண்ணுங்கள். இதுவே நீங்கள் அடுத்து வந்து சார் எனக்கு ரியல் எஸ்டேட் நல்லா வரணும் அப்படின்னா முருகனுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா செவ்வாடை அப்படின்னா சிகப்பு நிற ஆடை வந்து வஸ்திரதானமாக கொடுங்க. ரியல் எஸ்டேட்டில் ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் நல்லா போகும். சார் எனக்கு நிலம் விற்கலை, இந்த நிலம் விற்கணும், விற்காத நிலங்களையும் விற்க வைக்கக்கூடிய ஒரு பரிகாரம். வீட்டில் துவரம் பருப்பு இருந்தால் துவரம் பருப்பையும் கிராம்பையும் ஒன்றா மிக்சியில் அரைச்சி நீங்கள் விற்காத நிலத்தில் தூவுங்க, கண்டிப்பாக அந்த நிலம் விற்றுரும். சரிங்களா? கிராம்பையும் துவரம் பருப்பையும் கொஞ்சம் மிக்சியில் போட்டு அரைச்சி அந்த நிலத்தில் அந்த பொடியை தூவி விடுங்க, கண்டிப்பாக அந்த நிலம் விற்கும். இல்லை அப்படின்னா சார் எனக்கு கடன் அடையவே மாட்டேங்குது சார். அப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், கடன் அடையணும் அப்படின்னா கோழியை பிடிச்சி அடைச்சா கடன் அடையும். எப்படி அப்படின்னா ஒரு பொம்மை மாதிரி ஒரு கோழி வாங்கிக்கோங்க. ஒரு கோழியை வாங்கிட்டு ஒரு பாக்ஸில் காலையில் எடுத்து வச்சுருங்க. சாயந்தரம் போகும்போது அந்த கோழியை அடைங்க. கோழி கண்டிப்பாக கடன் அடைக்க ஒரு நல்ல பரிகாரம். கொடுத்த பணம் வரணும் அப்படின்னா சப்த கன்னிமாருக்கு, 7 கன்னிமார்களுக்கு என்னென்னா 7 வண்ணத்தில் இருக்கக்கூடிய ஆடைகளை அந்த 7 கன்னிமார்களுக்கு நீங்கள் இது பண்ணுங்க, சாத்துங்க, கண்டிப்பாக கொடுத்த பணம் வரும். சரி, இந்த கொடுத்த பணம் வர்றது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயமும் சொல்கிறேன். சார் நான் இப்போ என்னுடைய முன்னோர்கள் சொத்து எனக்கு கிடைக்கணும், என் பூர்வீக சொத்து எனக்கு வரணும். சொத்து அப்படின்னாலே நம்ம நிலம், வீடு, எவ்வளோ இருக்குது சொத்துல, பல வகை இருக்குது, அசையும் சொத்து அசையா சொத்துன்னு. ஆனால் முன்னோர்கள் சொத்து நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நமக்கு குழந்தைகளுக்கு, சரிங்களா? இந்த குழந்தைகள்லாம் யார் அப்படின்னா கை குழந்தைகளுக்கு வஸ்திர தானம் கொடுக்கறனால கண்டிப்பாக அந்த முன்னோர்கள் சொத்து நமக்கு கிடைக்கும். சார் என்ன மாதிரியான குழந்தைகளுக்கு கொடுக்கலாம்னா அனாதாசிரமத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வஸ்திர தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு, சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து நம்மளுடைய லைஃப்பில் வேலை கிடைக்காம நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருப்பான். சார் படித்த படிப்புக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது சார், இந்த வேலை கிடைக்க என்ன பரிகாரம்? எனக்கு இம்மிடியட்டாக சார் வேலை கிடைக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும்? ஒன்றுமே செய்யாதீங்க. ரொம்ப எளிமையான முறையில் ஒரு பரிகாரம் சொல்கிறேன். என்ன அப்படின்னா, நம்மளுடைய ரோடு இருக்குது பார்த்தீங்களா, வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பைபாஸாக இருக்கட்டும், இல்லைனா நார்மல் ரோடாக இருக்கட்டும். ஆனால் இந்த ரோடு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ரோட்டில் நீங்கள் காலையில் கரெக்டாக பிரம்ம முகூர்த்த நேரம் 5 to ஒரு 4:30 to 5 எடுக்கலாம். பட் இருந்தாலும் ஒரு எந்திரிக்க டைம் ஆகுனா ஒரு 5 to 6 கூட எடுத்துக்கங்க. இந்த 6 மணி அந்த 5 to 6 நடக்க ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணணும்னா, அந்த ரோட்டோரமாக இருக்கக்கூடிய மரங்களுக்கு பச்சரிசி போடுங்க. அந்த மரங்களை சுற்றி பச்சரிசி போட்டுவாங்க. வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை உடனடியே கிடைக்கும்னா பைபாஸில் இருக்கக்கூடிய மரங்களுக்கு பச்சரிசி போட்டுவாங்க, கண்டிப்பாக வேலை கிடைச்சிரும். எளிமையான ஒரு பரிகாரம். சரி, வேலை கிடைக்கும் சார், அரசு வேலை யாருக்கு கிடைக்கும்? அரசு வேலை கிடைக்கணும் அப்படின்னா அவங்க நீங்கள் எந்த துறையில் இருக்கீங்களோ அந்த துறை சார்ந்தவர்களுக்கு. இப்போ ஒரு வக்கீல் துறையில் நீங்கள் அரசு வழக்கறிஞர் ஆகணும் அப்படின்னா வக்கீல்னா புதன் சம்மந்தப்பட்ட பொருட்களை தானமாக அந்த வக்கீலுக்கு நீங்கள் கொடுக்கலாம். அப்போ நீங்கள் ஒரு டீச்சர் சம்மந்தமான பொருட்களை என்ன பண்ணலாம், ஒரு சாப்பீஸோ இல்லை ஒரு பேனாவோ இல்லை ஒரு நோட்டோ ஒரு புக்ஸோ இந்த மாதிரி வாங்கி அந்த ஸ்கூலுகளுக்கு ப்ரெசென்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எந்த வேலைக்காக இருக்கீங்களோ அந்த வேலையினுடைய தானத்தை பண்ணணும்னு சொல்கிறேன். அதாவது ஒவ்வொரு துறைக்கும் ஒரு பொருள் இருக்கும், அதுக்கான தானம் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. சரி, ஓகே சார், இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக சொல்லிடுறீங்க. ஆனால் இதை தாண்டி இந்த கணவன் மனைவி டைவர்ஸ் பிரச்சனை தான் இன்றைக்கி பெரிய லெவலில் இருக்குது. என் கோர்ட்டுக்கு போனால் டைவர்ஸே கிடைக்க மாட்டேங்குது சார், பல பிரச்சனைகளை நான் தாங்கிக்கிட்டு வரேன். இந்த டைவர்ஸ் கிடைக்கணும், அதுக்கான எளிமையான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி பிரிவு. அப்போது சேரணும் அப்படின்னா அர்த்தநாதீஸ்வரர், நம்ம திருச்செங்கோடு அர்த்தநாதீஸ்வரர். பிரியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், எந்த இடத்துல கணவனுக்கும் மனைவிக்கும் பிரச்சனை வருதுன்னா மேல்மலையனூர் அங்காளம்மன் கோவில் தான். பார்த்தீங்கன்னா சிவபெருமானை வந்து தன்னுடைய அவரே அவர் மிதித்து இந்த மாதிரி கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை உருவான இடம் தான் அந்த மேல்மலையனூர். பிரச்சனைக்கு தீர்வு அங்கே தான், முடிவும் அங்கே தான். அந்த இடத்துல வந்து நீங்கள் மேல்மலையனூர் கோயிலுக்கு போயிட்டு வரது ஒரு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். டைவர்ஸ் கிடைக்காதவங்களுக்கு கிடைக்கும். நல்ல கோவில் தான், எல்லா விதத்துக்கும் வெற்றி அடையக்கூடிய கோவில். சார் எனக்கு மன வாழ்க்கையில் உங்கள் மேலே தப்பு இல்லைன்னா கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு தீர்ப்பு அங்கே உண்டு. தவறு இருந்துச்சுன்னா அதுக்கான தீர்ப்பு கிடைக்காது அந்த கோயிலுக்கு போனால், சரிங்களா? இது ஒரு எளிமையான பரிகாரம். மேல்மலையனூர் போகிறது ஒரு சிறப்பு, சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய லைஃப்பில் எப்போவுமே ஒரு சக்ஸஸ் பாயிண்ட் இருக்கணும். என்ன மாதிரியான பாயிண்ட்ஸ் நமக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னா, சார் நான் ஓடிக்கிட்டே இருக்கேன், என்னால் பணம் சேர்க்கவே முடியல. பணம் சேவ் ஆகணும் அப்படின்னா வீடுகளில் மரப்பட்டி வச்சுக்கணும்.
இந்த மரப்பட்டியில் வெள்ளி காயின்களை ஒரு 10 காயின், ஒரு 1 கிராம் காயினாக இன்றைக்கி 130 ரூபா வெள்ளி விற்றாலும் பரவாயில்ல, 10 கிராம் வாங்கி அந்த மரப்பெட்டி, அது தேக்கு மரமாக இருக்கலாம், பிலா மரமாக இருக்கலாம், மாமரமாக இருக்கலாம், ஆனால் வேம்பால் செய்யப்பட்ட மரத்தில் பணம் வைக்காதீங்க. இந்த 3 மரத்தில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும், நல்ல ஒரு சேவிங்ஸ் வரும். அதே மாதிரி பேங்க்கில் அக்கௌண்ட் வைக்கிறது பெரிய விஷயம் இல்லை. உங்களுடைய ஜாதகப்படி எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வைக்கணுன்றதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஒன்று, சரி சார் இந்த பேங்க்கில் வச்சா நல்லா இருக்குமா, அந்த பேங்க்கில் வச்சா நல்லா இருக்குமான்னு யோசிக்காதீங்க. உங்களுடைய ராசி நட்சத்திரப்படியோ உங்கள் தசாபுத்திப்படியோ அந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகலாம். இது வங்கின்னு வந்து இப்போ ஒரு 200 150 வருடங்களாக தான் வங்கிலாம், இதுக்கு முன்னாடி வங்கிகள் கிடையாது. அப்போ நம்ம வீட்டினுடைய சிறுவாடு தான் நம்மளுடைய மிகப்பெரிய சேமிப்பு. அப்போ என்ன பண்ணுறீங்க, ஒரு சம்பளம் வாங்கினீங்கன்னா அதுலேருந்து ஒரு 10,000மோ 5,000 எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணோம், மரப்பட்டியில் ஒரு 2 நாளாவது வைக்கணுங்க. உட்டு அப்படின்னாலே என்னங்க, குரு. அப்போ அந்த மரப்பட்டியில் அந்த பணத்தை வச்சு எடுக்கும்பொழுது என்ன ஆகும், சேவ் ஆகும். அந்த பெட்டி என்ன பண்ணாது, வெளியே விடாது. அப்போ தான் பணத்தை சேர்க்க முடியும். ஆனால் நம்ம பேங்க்கில் இருக்க யாரோ ஒருத்தருடைய பேங்க்கில் நம்ம பணத்தை கொண்டு போய் வச்சுருக்கோம். அப்போ அவர் தான் வெற்றி அடைவார். ஒன்றும் இல்லை, இன்றைக்கி நீங்கள் பார்ப்பீங்க, தனவசியம் தரக்கூடிய ஒரு வகுப்புன்னு எடுக்கிறாங்கன்னு வைங்க. தனவசியம் யாருக்கு கிடைக்கும்? அந்த ஜோசியருக்கு தான் கிடைக்கும். உங்களுக்கு எப்படி கிடைக்கும் தனவசியம்? உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இல்லை. அப்போது சார் பணவசியம் அப்படின்னா என்ன? பணம் யார் வசியம் பண்ணும்? நீங்கள் ஆளுக்கு 5000 ரூபா ஃபீஸ் கட்டி 100 பேர் சேர்ந்தீங்கன்னா 5 லட்ச ரூபா ஜோசியருக்கு தான் வசியமாகும். அப்போது வகுப்புகள்லையும் நல்லா கூர்ந்து கவனிக்கணும். இன்றைக்கி 5000 ரூபாய்க்கு போட்ட வகுப்பில் 500 ரூபாய்க்கு விற்கிறாங்க. நான் அதை பேசவே வரல. பட் இருந்தாலும் பல சிஸ்டங்கள் நம்மை மாற்றி கொண்டிருக்கிறது. எப்போவுமே பாரம்பரியம்தான் தலை சிறந்தது. வள்ளுவர்களுமே ஜாதகம் பார்க்கும்போது கூட என்ன தாந்திரிகமாக தான் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. இன்றைக்கி போயிட்டு அடுத்த ஒரு 4 மாதம் கழிச்சு வா, இப்போ போயிட்டு ஒரு 5 வருஷம் கழிச்சு வா. ஜோதிடம் இருக்குது, ஆனால் பாரம்பரியம் மட்டும்தான் இருக்குது, வேற எந்த சிஸ்டமும் கிடையாது. புதுசு புதுசாக ஒருத்தர் சிஸ்டம் ஆரம்பிச்சிட்டானா அவன் பின்னாடி போய் பணத்தை கொடுத்து ஏமாறாதீங்க மக்களே. எதுக்கு இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஏமாற்றங்களை சந்தித்து சந்திச்சே நீங்கள் பழகிட்டீங்க, இதுதான் உண்மை. நான் சென்ற முறையில் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், ஆளுங்கட்சி தான் மீண்டும் ஆட்சிக்கு வரும்னு. கண்டிப்பாக இப்போவும் சொல்கிறேன், ஆளுங்கட்சி தான் மீண்டும் ஆட்சிக்கு வரும். 140 சீட்டு இல்லை 133 சீட்டு கன்ஃபார்மாக வாங்குவாங்க. ஒருத்தர் கமெண்ட்டில் போடுறாரு, 6 கோடி பேருக்கு ஜாதகம் பார்க்குறியான்னு. 6 கோடி பேருக்கு எனக்கு ஃபீஸ் போட சொல்லுங்கள் நண்பரே, நான் கண்டிப்பாக ஜாதகம் பார்த்துறேன். நீங்களே போடுங்க, அவங்க மேலே அக்கறை இருக்குல்ல. அப்போது இன்றைய உள்ள காலகட்டம் எப்படின்னா, ஜாதகத்தை ஜாதகமாக பார்ப்பதில்லை, வியாபார ஸ்தலமாக தான் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. வியாபாரமாக ஆக்கணும் தான் நினைக்கிறாங்க. வியாபாரம் ஆக்குனா மட்டும் நீங்கள் போய் போய் ஏமாறாதீங்கன்னு தான் சொல்கிறேன். தந்திரத்தில் இருக்க விஷயங்கள் மாதிரி ஜோதிடத்தில் கூட இப்போ கிடையாது. என்னென்னா எளிமையான முறையில் தான் இன்றைக்கி இவ்வளோ பரிகாரம் சொல்லியிருக்கேன்.
நண்பர், இது ஷார்ட்ஸாக கூட போடலாம். ஆனால் இது எல்லாரும் நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இவ்வளோ விஷயத்தையும் நான் உங்களுக்காக சொல்லிகிட்டு இருக்கேன். புரியுதுங்களா? ஏன்னா இந்த நேரத்துலலாம் வந்து நீங்கள் கைத்தட்டலாம், பட் இருந்தாலும் பரவாயில்ல. பார்த்தீங்களா? இப்போது என்னென்னா, நிறைய நல்லவர்கள் வாழ்ந்த மண் இது. ஜோதிட நல்ல மகான்கள் வாழ்ந்த மண். இன்னைக்கு அதை வந்து வியாபார ஸ்தலமாக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். இதான் உண்மை. இதில் இல்லை நீங்கள் சொல்லவே முடியாது. எங்கே பாருங்க, கிளாஸு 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 கிளாஸ். என்னப்பா அப்படி என்னப்பா நீங்கள் சொல்லித்தர்றீங்க? எப்போவுமே பாரம்பரியத்தை தவிர மற்ற எல்லா விஷயமும் சொல்லித்தரீங்க. ஒருத்தர் புதுசாக ஆரம்பித்தார் ஒரு சிஸ்டம், என்ன சொல்லலாம் சொல்லக்கூடாதுங்க, சொன்னால் நாளைக்கு நம்ம மேலே சங்கட்டம் வரும். ஆனால் ஏமாறாதீங்கன்னு சொல்கிறேன். இப்போ ஜாதக ரீதியாக பாருங்கள், நான் சொல்லியிருந்த திருமணத்தடைக்கு எவ்வளோ பரிகாரம் சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த திருமணத்தடைக்கு முக்கியமான ஒரு பரிகாரமும் இருக்குது. என்ன அப்படின்னா, நம்மளுடைய இது திருவள்ளூர் மாவட்டத்தில் ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்தில் ஒரு பெருமாள் கோயில் இருக்கும், வீரராகவ பெருமாள் கோயில். இந்த வீரராகவ பெருமாள் கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் புதன் கெட்டவர்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, திருமணத்தடை கண்டிப்பாக விலகிறோம். சரி, ஓகே, இந்த திருமண தடைக்கு விலகிறோம். சார் கடன் சுமை அதிகமாக இருக்குது, கடன் சுமைக்கு கோயில்களாக இல்லை. ஏன் சூப்பர் கோயில் கூட இருக்குங்க. கடனை குறைக்கணும், உங்களுடைய கர்மாவை குறைக்கணும் அப்படின்னா தேனி குச்சனூர் போயிட்டு வாங்க, சுயம்பு சனீஸ்வரர். இப்படி ஒவ்வொரு இது கோயில்களுக்குமே ஒரு பரிகாரம் உண்டு. அந்த கோயிலுக்கு போய் நீங்கள் அர்ச்சனை பண்ணணும்னு அவசியம் இல்லை. தெய்வத்தை மனசார வேண்டி ஒன்றும் இல்லைங்க, ஒரு 10 ரூபாய்க்கு பூ வாங்கிட்டு போங்க போதும். தேங்காய் பழம் உடைக்கணும்னு அவசியம் இல்லை, மாலை வாங்கணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி கோவிலில் வெளியில் விற்கக்கூடிய எந்த கடைகளில் எந்த பொருளுமே வாங்காதீங்க. ஏன் அவங்க சார் அவங்க வயிற்று பழப்புக்கு தானே சார் இருக்காங்க, வாங்க. நல்லவர்கள் தெரிந்தால் வாங்குங்க. உங்களுக்கு தேவையான இங்கேருந்து வீட்டிலேருந்து போகிறீங்களா, நீங்களே பூ மார்க்கெட் போங்க, பூ வாங்கிட்டு வந்து நீங்களே கட்டுங்க. இல்லை பூவை கட்டி எடுத்துகிட்டு அந்த கோயிலுக்கு போங்க. உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு சொந்தமாக நீங்கள் பூ கட்டி கொண்டு போனீங்கன்னா மட்டும்தான் புண்ணியம். உங்கள் கையால் பூ முத நாளே வாங்கி வச்சு அடுத்த நாளும் உங்கள் தெய்வத்தை அந்த பூ உங்கள் வீட்டில் ஒரு நாள் இருக்கணும். இன்றைக்கி நிறைய பேர் குலதெய்வம் தெரியலையே, எதனால தெரியல? குலதெய்வம் நிறைய பேருக்கு தெரியல. ஏன் தெரியல? நிறைய பாவங்கள் அதிகமாயிட்டு புண்ணியங்கள் குறைஞ்சிருச்சு. பாவங்கள் அதிகமாகி புண்ணியங்கள் குறையும் போது என்ன ஆகும்? குலதெய்வம் தெரியாது, குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்காது. இப்போ குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கணும் சார், நான் என்ன பண்ணுறது? ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் தான். என்னென்னா, வீட்டில் வைக்கக்கூடிய கலசம் இருக்கும் பாருங்க. ஒரு கலசத்தில் நீங்கள் கிராம்பு, ஒரே ஒரு கிராம்பு, ஒரு கிராம்பு போடுங்க போதும். தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கைப்படாத தண்ணி, சுத்தமான கைப்படாத தண்ணி, போர் தண்ணி தான். இது கையே படக்கூடாதுங்க. டைரெக்டாக போரில் பிடிச்சி அந்த தண்ணியை அந்த குடத்தில் வச்சு அதோட கிராம்பு எலுமிச்சப்பழம் ஒன்று போட்டுருங்க. போட்டுட்டு மா இலையோட ஒரு தேங்காவுக்கு ஒரு பொட்டு வச்சு அந்த அந்த கலசத்தை பூஜை பண்ணிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்கள் குலதெய்வம் உங்ககிட்ட பேசும். சார் இது இதெல்லாம் முடியல சார், எளிமையான தாந்திரிக பரிகாரம் சொல்லுங்கள். எளிமையான தாந்திரிக பரிகாரம் சொல்லுங்கள். என்ன மாதிரியான பரிகாரம் இருக்குது சார்? ஏகப்பட்ட பரிகாரம் இருக்குது, ஏகப்பட்ட பரிகாரம் இருக்குங்க. அப்போ குலதெய்வத்தை கண்டறியறதுக்கு ரொம்ப எளிமையான ஒரு வகையில் ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் மூலியமாகவே நம்ம குலதெய்வத்தை கண்டுபிடிச்சிடலாம். ஏலக்காய், கிராம்பு, கசகசா இந்த மூணையுமே என்ன பண்ணணும்னா ஒரு பாத்திரத்தில் அழகான ஒரு சின்ன பவுலில் போட்டு தனித்தனியாக வச்சு அந்த பவுலுக்கு என்ன பண்ணணும்னா ஒரு அழகான மஞ்சள் துணி ஒன்று கட்டிடணும். கட்டி போட்டு வச்சிடணும். வச்சுட்டு அந்த மூணு பவுலையுமே குலதெய்வம் நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் வச்சு ஒவ்வொரு நாள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் அதை பூஜை பண்ணுங்க. உங்கள் குலதெய்வம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும், உங்கள் கண்ணுக்கு காட்டும். புரியுதுங்களா? ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு குலதெய்வம் இருக்குல்ல இல்லை? மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தனுக்குமே அவனை குலம் காக்கக்கூடிய ஒரு குலதெய்வம் இருக்கும். இந்த குலதெய்வத்தை கண்டுபிடிக்க நிறைய தாந்திரிக் மெத்தட்லாம் இருக்குது. அடுத்த வீடியோவில் நான் அதை கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.